எல்லோருக்கும் வணக்கம். நட்சத்திரங்களுடைய வரிசையில் அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது விசாக நட்சத்திரம். இது 27 நட்சத்திர மண்டலங்களில் 16வதாக நம் ஞானிகளால் வரிசைப்படுத்தப்பட்டுள்ள ஒரு நட்சத்திரம். இதனுடைய 4 பாதங்களில் முதல் 3 பாதம் துலாம் ராசியிலும், 4வது பாதம் ஒரு பாதம் மட்டும் விருச்சிக ராசியிலும் அமையப்பெற்றிருக்கும். ஆகவே நம்ம இந்த நட்சத்திரம் அப்படின்ற அந்த தொகுப்பு வீடியோவில் முன்னாடியே பார்த்துருப்போம். பிளவுபட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நட்சத்திரம் பிளவுபட்ட நட்சத்திரமா அப்படின்ற ஒரு தலைப்பின்களை நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். அந்த வகையில் இது ஒரு பிளவுபட்ட நட்சத்திரம். பிளவுபட்ட நட்சத்திரம், முழு நட்சத்திரம், இதனுடைய ஒரே வரியில் இதனுடைய வேறுபாடு என்ன அப்படின்னா, பிளவுபட்ட நட்சத்திரம் அனைத்து திறமைகள் இருந்தாலும் பல நிலைகளில் அவருடைய திறமை சபையேறுவதில்லை. முழு நட்சத்திரம், ஆளும் நட்சத்திரம், இவர்களை காட்டிலும் அவர்கள் திறமை குறைவாகவே இருந்தாலும் அவருடைய திறமை சபையேறும். இவ்வளோதான் அவருடைய வித்தியாசம். அதனுடைய விளக்கங்களை நம்ம உங்கள் நட்சத்திரம் பிளவுபட்ட நட்சத்திரமா அப்படின்ற தலைப்பின்களை நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். இது ஒரே வரியில் விளக்கம் சொல்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஆக விசாக நட்சத்திரம் ஒரு பிளவுபட்ட நட்சத்திரமாக ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. இதனுடைய அதிபதி பொன்னவன் குருவாவார். இதனுடைய வடிவம் இணைக்கப்படாத முனைகளை கொண்ட ஒரு சக்கர வடிவமாக இருக்கிறது. இதனுடைய தமிழ் அர்த்தம் பிளவுபட்டது. ஒவ்வொரு ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதனுடைய ஒவ்வொரு வடிவம், அதனுடைய அதிபதி, அதனுடைய அந்த பாதங்கள், அதே போல் அதனுடைய வடிவம், இவை அனைத்தும் அதற்கான விளக்கமும் ஒன்றி இருப்பது தான் நம்முடைய ஞானிகள் மிக துல்லியமாக இதை வகைப்படுத்தியுள்ளார்கள் என்பதற்கான ஒரு அர்த்தம். அப்போது அதனுடைய வடிவம் என்ன சொல்கிறோம்? இணைக்கப்படாத முனைகளை கொண்ட சக்கர வடிவம்னு சொல்கிறோம். அப்போது அந்த விசாகம் அப்படின்ற அந்த வடமொழி சொல்லுக்கு தமிழ் அர்த்தம் பார்த்திங்கன்னா பிளவுபட்டது. அப்போது இணைக்கப்படாத முனை அப்படின்னாலே அது பிளவுபட்டது தானே. அதனுடைய அர்த்தம் பார்த்திங்கன்னா அந்த ஒன்றி இருப்பதை நம்ம அவ்வளோ ஒரு கூர்மையாக கவனிச்சோம்னா நம்மளால் அறிய முடியும். அப்போது விசாகம் நட்சத்திரத்தினுடைய பயோடேட்டா இதுதான். சரி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே விசாக நட்சத்திரம், அதுவும் குரு அதனுடைய அதிபதி அப்படின்னு சொல்லும்போது அதிகப்படியான கருணை உள்ளம் கொண்ட ஒரு நபராக திகழ்கிறார்கள். வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, பொதுவெளியில் இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருந்தாலும் சரி, ஒரு கஷ்டம்னா டக்குன்னு உதவக்கூடிய ஒரு மனம். இதுவே பல நேரங்களில் இவர்களுக்கு வில்லங்கமாகவும் ஆகிவிடும். இப்போது ஒரு அவசரத்துக்கு நண்பரோ இல்லை தெரிந்தவரோ பணம் வாங்குவார். இவருடைய தேவைகளையும் அதை நிறுத்திக்கிட்டு அந்த பணத்தை உதவலான்னு கொடுப்பாங்க. ஆனால் சரியான நேரத்தில் வந்து சேராது. அதுவே ஒரு உபத்திரமாகவும் பல நேரங்களில் அமையும். அதில் கொடுக்கறதுல கவனமாக இருக்க வேண்டியது விசாக நட்சத்திரக்காரர்கள் கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தபடியாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சர்வ லட்சணங்களும் பொருந்திய ஒரு நபராக இருக்கிறார்கள். அது முகபாவனையாக இருக்கட்டும், உடல் பாவனையாக இருக்கட்டும், நடையாக இருக்கட்டும், அனைத்திலும் ஒரு யூனிக் இருக்கும். அதே போல் அதிக கருணை உள்ளம் கொண்டவர்னு சொல்லிட்டோம். அப்போது இந்த தொண்டு செய்வதில் ஒரு அதீத ஆர்வம் கொண்டவர், அதே போல் அந்த தொண்டு செய்வதில் மகிழ்பவர். இப்போ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, சிலர் வந்துட்டு பேருக்கு செய்வாங்க, சலிச்சுட்டு செய்வாங்க. அப்போ அதனுடைய முழு பலன் கிடைப்பதில்லை. இவர்கள் வந்து அந்த தொண்டு செய்கிறத ரொம்ப ஒரு ஆர்வமாக விரும்பி செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள். அதே போல் அவர் எந்த வேலையில் இருந்தாலும் ஒரு நிபுணத்துவம் கொண்ட ஒரு மனிதராக இருப்பார்கள். குழந்தை பருவத்தில் சில சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய நபர்கள் தான். ஆனால் ஒரு 30 வயதிற்கு மேலாக அந்த நடக்கக்கூடிய தசா புத்திகளை பொறுத்து மிக உயர்வான இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நபர். அதுபோல் தந்தையாரிடமிருந்து பெரிய ஆதரவு சிறு வயதிலும் இருக்காது, பெரிய ஆளானதுக்கப்புறம் கூட இருக்க வாய்ப்பு இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருப்பதில்லை பொதுவாக. அது 9ஆம் இடத்தையும் சூரியனை வைத்து சொல்லக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் பொத்தம் பொதுவாக இது இருப்பதில்லை. அதே போல் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு பழமை விரும்பி பழமைவாதியாகவே வாழக்கூடிய நபராக இருப்பார். தன்னடக்கம் அதிகம். அதாவது தன்னடக்கம் அதிகம் அப்படின்னும் போது பேச்சு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் விசாக நட்சத்திரக்காரர்கிட்ட. செயல் வேகமாக இருக்கும், செயலில் உன்னிப்பாக இருப்பாங்க, எது ஒன்றுத்தையும் செயலில் காட்டக்கூடிய நபராக இருப்பார். அதே போல் தன் குடும்ப கலாச்சாரம், அதே போல் தன்னுடைய மத கலாச்சாரத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். அதே போல் அதை முறையாக கையாளக்கூடியவர்கள், நடைமுறைப்படுத்தக்கூடிய நபராக இருப்பார்கள். அதே போல் நேர்மையான குணம் கொண்டவர், அதே போல் நல்ல நடத்தை கொண்ட நபராக இருப்பார்கள். காரணம், அந்த விசாக நட்சத்திரத்தினுடைய அதிபதி குருவாய் வருவதால். அதே போல் தனக்கென ஒரு எல்லை வகுத்து ஒரு ஒழுக்க கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். என்ன அர்த்தம் அப்படின்னா, சில நேரங்களில் இந்த நபரா அப்போ இந்த விஷயத்தை அவர் பண்ணவே மாட்டார் அப்படின்னு நம்ம ஒரு அறுதிட்டு சொல்லிடலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நபர் சில தவறுகளை எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலைகளிலும் செய்யாதவர், அந்த ஒழுக்க கட்டுப்பாட்டில் வாழக்கூடிய ஒரு நபர். இனிமையாக எல்லோரிடத்திலும் சிரித்து பேசி பழகக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு பொதுவான குணாதிசயமாக சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக விசாக நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை முக்கியமான காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா சில நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. அந்த நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா கேட்டை, பூராடம், திருவோணம், மிருகசீரிடம், புனர்பூசம் இந்த நட்சத்திரங்களில் தவிர்ப்பது நல்லது. நல்லது என்பதை விட இந்த நட்சத்திரத்தில் அந்த முக்கிய காரியங்களை செய்யும்போது அது வெற்றியை அடைய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தபடியாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பொதுப்படையான உடல் நல பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சர்க்கரை நோய், அது வயதிற்கேற்ப ஒரு சில குறிப்பிட்ட வயதிற்கு மேல் அந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள். பித்த மயக்கம், அவ்வப்போது அந்த சிறு வயதிலாக இருக்கட்டும் பெரு வயதிலாக இருக்கட்டும் இந்த பித்தம் சார்ந்த விஷயங்களில் தலைவலி அல்லது மயங்குவது, உடல் தளர்ச்சி அடைவது போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். பெண்கள் கருப்பை சார்ந்த பிரச்சனைகளில் தொற்று அல்லது அது சார்ந்த பிரச்சனை, அப்போ அது இருக்கும்போது அதுக்கு சார்ந்த மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைகள்லாம் உருவாகிறது. ஆண்களுக்கு இந்த ஆணுறுப்பில் தசை வளர்ச்சி அல்லது ஆணுறுப்பு தொற்று, இப்போ தசை வளர்ச்சி அப்படின்னும் போது அது ஒரு மைனர் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும் இல்லைங்களா? இது மாதிரியான பிரச்சனைகளை விசாகத்தில் பிறந்த ஆண்கள் சந்திக்கிறார்கள். அதுபோல் ஆண் பெண் இரு பாலாருக்கும் இந்த வயிறு சார்ந்த கோளாறுகள், இந்த வாயு பிரச்சனை, கேஸ்ட்ரிக், அதே மாதிரி அல்சர் பிரச்சனை, வயிற்று புண் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அதே போல் அடிவயிறு தசை வளர்ச்சி அப்படின்ற பிரச்சனைகளையும் அவர்கள் சந்திக்கிறார்கள். சிலருக்கு மிகவும் இந்த செவ்வாய் வலுத்து அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சில்மூக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்பப்போது இந்த மூக்கில் திடீர்னு ரத்தம் வழியும். அது எந்த அடிப்பட்டோ அல்லது வேறு தொற்று அந்த மாதிரிலாம் இருக்காது, திடீர்னு ரத்தம் வழியும். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகளை விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் சந்திக்கிறார்கள். அடுத்தபடியாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களினுடைய அந்த தொழில் அமைப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சர்வதேச தொடர்புகள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பொதுவாகவே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடுகளில், மேலை நாடுகளில் பணிபுரிவது அல்லது இங்கிருந்து கொண்டு அந்த மேலை நாட்டு நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு சில பணி நிமித்தமாக அல்லது பணிகளை முடித்து கொடுப்பது போன்ற பணிகளை செய்கிறார்கள். அது சார்ந்த துறைகளில் இவர்கள் வேலையாட்களாகவும் இருக்கிறார்கள். அதே போல் சுற்றுலாத்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். கப்பல், விமான போக்குவரத்து, இதில் பைலட் அப்படின்னு சொல்லலாம்.
அல்லது அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடியவராக இருக்கலாம், அல்லது கப்பல் மற்றும் விமான உதிரி பாகங்கள் தயாரிப்பு போன்ற நிலை அந்த தொழில்களிலும் இவர்கள் இருக்கலாம். அதே போல் வீடு கட்டுமானம், மேஸ்திரியிலிருந்து அது ஆர்கிடெக்சர் வரையும் அனைத்து நிலைகளிலும் இந்த வீடு கட்டும் பொழுது, அதே போல் இந்த டிசைனிங் ஒர்க் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்குகிறார்கள். மருத்துவத்துறையிலும் இவர்கள் கைத்தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவத்தில் கைத்தேர்ந்தவர்கள். அதே போல் பழத்தோட்டம் அமைப்பு. பழத்தோட்டம் அமைப்பு அப்படின்போது அவர்களுக்கு பொதுவாகவே அந்த கார்டனிங் பிடிக்கும், தோட்டக்கலை பிடிக்கும். கமர்ஷியலாக பார்க்கும்போது பணம் ஈட்டக்கூடிய நிலைகளிலும் தோட்டங்களை அமைத்து அதன் மூலயமாக விற்பனை செய்து அதன் மூலயமாக வருவாய் ஈட்டக்கூடிய தொழில்களையும் செய்கிறார்கள். அதே போல் விளம்பரத் தொழில், விளம்பரத்தை நடத்துவது, விளம்பர நிறுவனத்தை நடத்துவது, அதில் நடிப்பது போன்ற நிலைகளிலும் இவர்கள் அந்த தொழிலில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். அதே போல் காப்பீட்டுத் தொழில், அந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்களில் வேலை செய்வது, அதற்கு ஒரு ஐடி எம்ப்ளாயாக இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த காப்பீட்டு நிறுவனத்துக்கு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி கொடுக்கறது போன்ற தொழில்களிலும் ஈடுபடுகிறார்கள். அதே போல் சிஏ, தணிக்கை துறைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த சிஏ தணிக்கை துறையில் சிறந்து விளங்குவது. அதுபோல் வங்கித்துறையில் கிளர்க்கிலிருந்து மேனேஜர் அல்லது அதற்கும் மேற்பட்ட அப்படின்னு சொல்கிறத விட அதற்கும் மேல் உள்ள பதவிகளில் வகிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். அதே போல் பூமிக்கு அடியில் சுரங்கம் தோண்டி தங்கம் அல்லது அதுக்கு சமமான பொருட்களை வெட்டி எடுப்பது போன்ற தொழிலில் ஈடுபடுகிறார்கள். அது சுரங்கம் நடத்தக்கூடிய அதிபராகவும் இருக்கிறார்கள். அதே போல் துறைமுகத் தொழில். துறைமுகம் அப்படின்னு சொல்லும்போது பல வகையான பல சரக்குகள், பல வகையான பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியது இல்லைங்களா, ட்ரேடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலில் சிறந்து விளங்குகிறார்கள். இரத்தின கற்கள் சார்ந்த தொழில், அதை என்னுடைய நிறுவனம் நடத்துவது அது அல்லது அதனுடைய தொழிலில் இருப்பது போன்ற நிலைகளை இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெறுகிறார்கள். வாசனாதி திரவங்கள் விற்பனை, அதை ஏற்றுமதி செய்வது, அதனுடைய நிறுவனத்தை நடத்துவது போன்ற தொழில்களிலும் ஈடுபடுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக குருவினுடைய அம்சமாக, ஏன்னா விசாகத்தினுடைய அதிபதி குரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆசிரியர் தொழில். ஆசிரியர்னும் போது பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் போன்ற அனைத்து வகையான போதிக்கும் ஆசிரியருடைய அந்த தொழில் அமைப்புகளில் இவர்கள் விசாக நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள். அதே போல் மொழிபெயர்ப்பாளர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். இது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பொதுவான தொழில் அமைப்புகளாக சொல்லப்படுகிறது.
அடுத்து இவர்களுடைய இந்த திருமண வாழ்வு என்று எடுத்துக்கொண்டால் ஆண் பெண் இருபாலாரும் தத்தம் வாழ்க்கை துணையிடம் உண்மையாக இருப்பார்கள். இருவரும் ஒரு அன்பின் பிணைப்பாக இருப்பார்கள். இதில் ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அதிகப்படியான பிணைப்பு, அதிகப்படியான நேசிப்பின் காரணமாக சிறு தவறுகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால் இவர்களுக்குள்ள அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை வரும், அதுக்கே பிரிந்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெளியிலிருந்து எதற்காக பிரிந்து வாழ்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை கேட்டோம்னா ரொம்ப வியப்பாக இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சட்டுன்னு கோபித்து பிரிந்து வாழக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஜோதிடத்தின் வாயிலாக இவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கைக்கு உகந்த அறிவுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. அதே போல் சிறிய விஷயத்தை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சகிப்புத்தன்மையோடு இருந்து கொண்டால் திருமண வாழ்க்கை இவர்களுக்கு இனிக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தபடியாக விசாக நட்சத்திரத்தினுடைய அந்த பழமொழிகள் இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய விளக்கம். இப்போ பழமொழிகளை ஏன் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த பழமொழியினுடைய அர்த்தம் இந்த நட்சத்திரத்திற்கு மெருகேற்றக்கூடியதாக அல்லது அந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான். அப்போது இருக்கின்ற ரெண்டு பழமொழிகள் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஒன்று, விசாகம் வீரியம் பேசும் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே விசாகம் குருவினுடைய நட்சத்திரம். இவர்கள் பொதுவாக பொது அறிவு கொண்ட நபராக இருப்பார்கள். அதனால் தர்க்கம் செய்யக்கூடிய இடத்தில் அல்லது விவாதம் செய்யக்கூடிய இடத்தில் இவர்கள் ரொம்ப ஒரு வீரியமாக, அந்த கொள்கை பிடிப்பாக, தான் கொண்ட அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு முகபாவனையோடு அல்லது அதற்கே உரிய திடத்தோடு பேசக்கூடிய நபராக இருப்பார்கள். அதனால்தான் அந்த விசாகம் வீரியம் பேசும் என்ற பழமொழி உதயமானது. அதுபோல் விசாக பக்தி வேந்தனை வெல்லும் என்ற ஒரு பழமொழி உண்டு. இவர்கள் பொதுவாக மன்னனாக அல்ல, ஆலோசகர்களாகவே இருக்கிறார்கள். அதாவது ஆசிரியர் தொழிலில் கை தேர்ந்தவர்களாக இருப்பார்கள் நம்ம சொன்னோம் இல்லைங்களா. அப்போ இவர்கள் ஆசிரியர்கள், இவர்களோடு பாடம் பயின்றவர்கள் மன்னர்களாக, அதாவது அந்த காலத்து முறைப்படி மன்னர்கள்னு சொல்கிறோம். இப்போ மிகப்பெரிய வேலைகளில் அல்லது அரசியலில் அல்லது அரசு எந்திரத்தில் அரசு அதிகாரியாக மிகப்பெரிய உயரிய IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகளாகவும் வருகிறார்கள். அப்போது அவர்களை ஆக்கிவிட்டவர்கள் இவர்கள் தானே. ஸோ அப்போது இதனுடைய அர்த்தம் என்ன? விசாக பக்தி வேந்தனை வெல்லும் அப்படின்னா, இவர்களை ஒரு குருவாக ஏற்று இவருடைய போதனைகளை சிரமேற்கொண்டு அதன்படி நடப்பவர்கள் ஒரு வேந்தனை கூட வென்று ஒரு அரச நிலைக்கு உயரக்கூடிய நிலையை பெறுகிறார்கள் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். ஆகவே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தன் ஆலோசகர்களாக கொள்வது உன்னதம், உத்தமம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இது விசாக நட்சத்திரத்தினுடைய ஒரு பயோடேட்டா, அதனுடைய பொதுவான குணங்களை நம்ம பேசியிருக்கோம். அடுத்தடுத்து நட்சத்திரனுடைய விளக்கங்களை பார்க்குறதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.